பழனியோட கல்யாணம் தடபுடலாக நடந்துட்டு இருக்கு. அந்த டைம்ல கோமதி வந்துட்டு, என்னம்மா இன்னும் அண்ணங்க ரெண்டு பேத்தையும் காணோம், அவங்க வரதா தானே சொன்னாங்க, ஆனா இன்னுமே வரல. அதுக்கு அப்பத்தா சொல்றாங்க, இங்க பாருடி, எனக்கு அவனுங்க வரானுங்களோ வரலையோ எனக்கு அது கவலையே இல்லை, எனக்கு பழனியோட கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிச்சுன்னா போதும். பொண்ணு வீட்டுக்காரங்க ஆரம்பத்துல இருந்தே முகம் கொடுத்து பேசாம ரொம்பவே கவலையா இருந்த மாதிரியே இருந்துச்சு. திடீர்னு வந்து அவங்க ரெண்டு பேருமே தாலி கட்டுற டைம்ல என் பொண்ணு கல்யாணத்தை நிறுத்துங்க, எனக்கு இந்த கல்யாணத்துலயே இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து எழுந்திருக்க சொல்றாங்க. அந்த டைம்ல பாண்டியன் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, இப்ப எதுக்கு தேவையில்லாம இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்றீங்க, என்ன காரணம் மட்டும் சொல்லுங்க, இந்த காரணம்லாம் எங்களால எப்படி சொல்றதுனே தெரியல, எங்களுக்கு அசிங்கமா இருக்கு, நீ வாடி ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க.
அந்த இந்த அப்
அப்பதான் வந்து ரொம்பவே அழுதுகிட்டு, இப்பயும் என்னோட பையனோட கல்யாணம் நின்னு போச்சு, நான் சாகறதுக்குள்ள எப்படியாவது என் பையன் கல்யாணம் பார்த்துட்டு போலான்னு நினைச்சேன், ஆனா அது நடக்கவே நடக்காது போல. பாண்டியன் வந்துட்டு என்ன பண்றதுனே தெரியாம இந்த கல்யாணம் எதுக்காக நின்னு போச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. அந்த டைம்ல முத்துவேல் சக்திவேல் உள்ள வந்துட்டு, என்ன இந்த டைமும் கல்யாணம் நின்னு போச்சா, அதான் எனக்கு தெரியுமாச்சே, நீ பண்ற கல்யாணம் கண்டிப்பா நிக்கும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் அந்த பொண்ணை நாங்க கையோடயே கூட்டிட்டு வந்திருக்கோம், என்னடா பழனி உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி இப்பவே இந்த நிமிஷத்துலயே உன்னோட கல்யாணம் நாங்க நடத்தி வைக்கிறோம்.
அதனால
பாண்டியன் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு முத்துவேல் சட்டையை பிடிச்சி, நீங்க தான் இந்த கல்யாணத்துல ஏதோ ஒண்ணு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கீங்க, என்னோட பேர் அசிங்கப்படுத்துறதுக்காகவே நீங்க பண்ணிருக்கீங்கடா, வேறெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்றாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.